பாதகத்தி பிரியாணி செய்யுதேன் பிரியாணி செய்யுதேன்னு இப்படி வேப்பலையை அரைச்சு ஊத்திட்டாளே, வாயெல்லாம் கசப்பா கசக்கு, ஒன்னும் திங்க முடியலையே. இவ வேணுக்குன்னே செய்தாளா தெரியாம செய்தாளான்னு தெரியல, ஆனா என்னைய போட்டு இப்படி கொலையா கொள்ளுதாளே. ஆனா இதுக்கெல்லாம் இவளை சும்மாவே விட மாட்டேன். நான் என்ன பாடுபடுத்த போறேன்னு பாருங்க மக்களே. ஒரு மாமியாக்காரின்னு கொஞ்சம் கூட பயம் கிடையாது, பக்தி கிடையாது, ஒன்றும் கிடையாது. என்ன வரத்துக்கு வாரா? எல்லாம் உங்க அம்மா வளர்த்த வளர்ப்பு அப்படி, வளர்க்க தெரியாம வளர்த்து என் தலையில கொண்டு வந்து கட்டிட்டாங்க.
எத்தே, என்ன படுத்து கிடந்து விட்டத்தை பார்த்து என்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்னாச்சு? வந்துட்டா என்னாச்சு ஏதாச்சுன்னு கேள்வி கேட்கறதுக்கு. எத்தே கேட்க முடியலத்தே, சொல்லுங்கத்தே.
ஏம்மா மேலுக்கு முடியலம்மா, உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லணுமா?
ஐயையோ, உங்களுக்கு மேலுக்கு முடியலையா? என்ன செய்யுது தே?
கை காலெல்லாம் வலிக்கி அதான் படுத்து கிடக்கேன். இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? நீ தூரப்போ.
என்னத்தே நீங்க மேலுக்கு முடியலன்னு படுத்து கிடக்கீங்க, நான் இப்படியே எப்படி விட்டுட்டு போக முடியும்?
இப்படியே விட்டுட்டு போக முடியாதுன்னா என்ன செய்ய போற?
எத்தே சாப்பிட ஏதாட்டும் வேணுமாத்தே?
ஏம்மா தாயே, நீ மத்தியானம் போட்டதே போதும்மா, தயவு செஞ்சு தூர போயிரு. ஏட்டி அதான் உங்க அத்தை மேலுக்கு முடியலங்காகல.
அதான்க்கா என்ன செய்யன்னு தெரியல, யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
யோசிக்க கூடாது டி, ஒரு நல்ல மருமகளை பொறுப்பா நடந்துக்கோ.
சரிக்கா, பொறுப்பாக நடந்துக்கிடுதேன், கொஞ்சம் உதவி பண்ணுதீங்களா?
என்னட்டி இப்படி கேட்க? நான் உன் ஃப்ரெண்டு, உதவி பண்ணாம என்ன செய்ய போறேன்?
சரிக்கா, அப்போனா நீங்கள் பின்னால் நின்றுக்கோங்க, கையை நீங்கள் பார்த்துக்கோங்க, காலை நான் பார்த்துக்கிடுதேன். சரியா? எப்படியாட்டு சரி பண்ணிடுவோம்.
கையை காலை அமைக்கி விட போறாளுக போல. சரி, மத்தியானம் வேப்பலையை போட்டு சோறு போட்டு கொல்ல பார்த்தால, இப்போ இந்த வேலையை செய்யட்டும், கையை காலை பிடிச்சிட்டு கிடக்கட்டும். ஆ சரி டி, நான் பார்த்துக்கிடுதேன்.
எத்தே ரெடியா?
காலு அந்த முட்டிக்கு கீழே தான் ரொம்ப வலிக்கி, கையும் அதே மாதிரி தான். நல்லா ரெண்டு பேரும் அமைக்கி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்ச நேரம் நல்லா தூங்குவேன். அதுக்கு பிறகு எந்திரிச்சு ஒரு ஹோட்டலில் போய் தான் சாப்பிடணும். உன்னையெல்லாம் நம்பி இந்த வீட்டில் திங்க முடியாது, அதனால ஹோட்டலில் போய் சாப்பிட்டுக்கிடுதேன். இப்போ நான் தூங்கணும், கையை காலை அமைக்கி விடுங்க, பேசாம தூங்குதேன்.
ஆ சரித்தே, கால் வலி கை வலி எல்லாம் போக்கிருதேன், நீங்கள் பேசாமல் தூங்குங்க.
ஆட்டோ ஆட்டோ.
மாலாக்கா கையை பார்த்துக்கோங்க. எத்தே ரெடியா?
காலை அமுக்கத்தானே போறேன், அதுக்கு எதுக்கு ரெடியான்னு கேட்க? அமுக்கு அமுக்கு.
ஆ சரித்தே, கண்ணை மூடி குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க.
எதுக்கு டீ குலதெய்வத்தை வேண்டணும்?
உங்கள் கால் வலி கை வலியெல்லாம் பறந்து ஓடணும்ல, அதுக்கு தான்.
ஆ சரி சரி.
மாலாக்கா ஸ்டார்ட்.
ஆ okay okay. ஏய் கையி வந்துரு. எம்மா என் கையி,
எத்தை காலை காட்டுங்கத்தே.
கை வலி என்னைக்கு சரி பண்ணாம விட மாட்டேன்.
காலை கொண்டாங்க, முதல்ல காலை சரி பண்ணுவோம்.
ஏட்டி கையை விடு, நான் கையை முதல்ல சரி பண்ணிக்கிடுதே. யாத்தே ரெண்டு பேரும் போட்டு இழு இழுன்னு இழுக்காளுகளே. அடியை விடுங்கடி, வலி தாங்க முடியல.
அதுக்கு தான் தே வலி தாங்க முடியலல்ல, அதுக்கு தான் சரி பண்ணுறதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம், பேசாம கிடங்க.
எம்மா ரெண்டு பேரும் கையை காலையும் பிடிச்சி இழுத்து கொள்ளுதாளுகளே. கொஞ்ச நேரம் சும்மா இருங்கத்தே, எல்லாம் சரியாயிரும். ஏட்டி நான் இங்கிட்ட இழுத்து சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல, அதுக்குள்ள நீ எதுக்கு அங்க இழுக்க?
மாலாக்கா, நீங்க சரியாவே இழுக்க மாட்டேக்கீங்க. கையை பிடிச்சி நல்லா இழுங்க, அப்போ தானே கை வலி போகும்.
அடியே கை வலி போவாதடி, கையே கையோட போயிரும். தயவு செஞ்சு என்னைய விடுங்க. ஏட்டி நெட்டச்சி, நான் நல்லா தாண்டி இழுக்கேன், நீ தான் சரியா செய்ய மாட்டேக்க. நீ உன் வேலையை கரெக்டா செய், என் வேலையை நான் எப்படி பார்க்கணும்னு எனக்கு தெரியும்.
நானா சரியா இழுக்கல? இருங்க, இப்ப எப்படி இழுக்கேன்னு பாருங்க.
அடியே என்னை விடுங்க, கொன்றாதீங்க, வலி தாங்க முடியல.
பாத்தீங்களா மாலாக்கா, இப்படி பொறுப்பே இல்லாம இருக்கீங்க. எங்க அத்தை வலி தாங்க முடியலங்காக. மெதுவா இழுக்காதீங்க, வேகமா சரி பண்ணுங்க.
ஆ சரிட்டி சரிட்டி, நல்லா இழுக்கே, அப்பதான் சரியாகும். அடியே பாதவத்திகளா, என்னை விடுங்கடி.
விட்டா எப்படி சரியாகும்?
நெட்டச்சி மாமியாரே, முதுகுல எதுவும் வலி இருந்தா சொல்லுங்க. உங்களை குப்புற போட்டுட்டு நான் மேலே ஏறி நடந்தேன்னு எல்லாம் சரியாயிரும். என்னது, குப்புற போட்டு மேலே ஏறி மிதிக்க போறியா?
பாவி எங்க அத்தை வலி தாங்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. கை வலி கால் வலியெல்லாம் எப்படியாவது சரியாயிரணும். கடவுளே, இந்த பாவப்பட்ட ஜீவனை எப்படியாவது காப்பாத்து.
அடி பாவிகளா, கொள்ளுததே விழுகுதானே, காப்பாத்துன்னு கடவுள்கிட்ட கேட்காளுக.
எத்த இன்னும் கொஞ்ச நேரம்தான், வலியை கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. இன்னும் ஒரு 4 தடவை இழுத்த போயிரும்.
அடி பாவி, பெயிருமா? என்னது போவும், என் உயிரா?
வலி தே, வலி வலி போயிரும், கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோங்க.
ஏம்மா, படுக்க போட்டு இப்படி கையையும் காலையும் ரெண்டு பேரும் ஆளாளுக்கு இழுத்து பாடா படுத்துதாளுகளே. இன்னைக்கு என் கையும் காலும் தனித்தனியா வந்துரும் போலயே. இனிமே வாழ்க்கையில என்னைக்குமே இவட்ட கை வலிக்கு கால் வலிக்குன்னு சொல்லவே மாட்டேன்.
எத்தே, உங்களுக்கு என்னைக்கு கை வலிச்சாலும் கால் வலிச்சாலும் என்கிட்ட சொல்லுங்க தே. இதே மாதிரி மாலாக்காவை கூட்டிட்டு வந்து நான் எல்லா வேலையும் முடிச்சிருந்தேன் தே.
ஏட்டி சரி ஆயிட்டுன்னு நினைக்கேன், விட்டுருவோமா?
இருங்க மாலாக்கா, நம்மளே சொன்னா எப்படி? அத்தைகிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிடுவோம். எத்தே, உங்களுக்கு கை கால் வலி சரியாயிட்டா? அமுக்குனது போதுமா?
ஏம்மா போதும் தாயே, என்னைய விட்டுருங்க.
மாலாக்கா போதுமா? சரி விட்டுருவோம்.
ஆ சரி சரி.
எத்தை கவலைப்படாதீங்க தே, நான் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஒன்றும் நடக்க விட மாட்டேன்.
அதான் எல்லாத்தையும் நீயே நடத்திட்டியம்மா. கை வலி சரியாயிட்டுன்னு நினைக்கேன். சரி வாட்டி, நம்ம போய் வேலையை பார்ப்போம்.
ஆமாக்கா, புதுசாக வாங்கின சுடிதாரம் உங்ககிட்ட காட்டுறேன்னு சொன்னோம்ல, வாங்க காட்டுதேன்.
ஆமாட்டி, நானும் பார்க்கணும். பார்த்துட்டு நானும் அதே மாதிரி ஒன்று வாங்க போறேன். வா உள்ள போவோம். யாத்தே, தூக்கில தொங்குற மாதிரி கையை ரெண்டையும் கட்டி தொங்க விட்டுட்டாளுகளே. என்ன ரொம்ப போர் அடிக்கி. ஊருக்குள்ள யாரு வாரா யாரு போறான்னு ஒண்ணும் நம்மளுக்கு தெரிய மாட்டேக்கி. இன்னைக்கு கதை பேச ஒரு ஆளு நம்மளுக்கு சிக்கலையே. அடடே சேலக்கார பாட்டி, வாங்க வாங்க. என்ன உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆயிட்டு, ஆளே இல்ல. ஊருக்குள்ள இருக்கீங்களா, எங்கேயும் போயிட்டீங்களா? ஊருக்கு போயிருந்த மட்டி, இன்னைக்கு தான் வாரேன். அப்படியா, எந்த ஊருக்கு போனீங்க? என் தங்கச்சி மாவா இருக்கிற ஊருக்கு போயிருந்தேன், இன்னைக்கு தான் வந்தேன். நீங்க இல்லாம ஊரு ஊரு மாதிரியே இல்லையே.
நானா ஊரை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு அலையுதே, ஊர் மாதிரி இல்லைங்க. உங்க வீட்டுக்கு எத்தனை தடவை வந்தேன் தெரியுமா? வீட்டுல பூட்டு தான் கிடந்துச்சு. எதுக்குட்டி வந்த? பழைய பாக்கிய கொடுக்கவா வந்த? அதான் வந்துட்டோம்ல, இப்ப கொடு. வந்த உடனே காசு காசுன்னு கேட்காதீங்க. நான் ரெண்டு சேலை எடுக்கலான்னு வந்தேன், பார்த்தா வீடு பூட்டி கிடந்துச்சு, அதான் திரும்ப போயிட்டேன். பழைய பாக்கிய கொடுக்காம உனக்கு சேலை கொடுக்க மாட்டேம்மா, போயிட்டு வா. பழைய பாக்கி எவ்வளவு? 200 ரூபாயா 300 ரூபாயா? சொல்லுங்க, நாளைக்கு தாரேன். 200 ரூபா 300 ரூபாயா? 4350 ரூபாமா. டூருக்கு போகும்போது சேலை எடுத்தல்ல, அந்த பாக்கியும் அதுக்கு முன்னால உள்ள பழைய பாக்கியும் சேர்த்து 4350 ரூபா இருக்கு. அதை கொடுத்துட்டு பிறகு வந்து சேலை எடுத்துக்கோ. அவ்வளவு பாக்கியா இருக்கு? ஆமா ஆமா, நான் போயிட்டு வரேன்னு. நீ துட்டு எடுத்துட்டு சாயந்தரம் வீட்டு பக்கம் வா. ஒரு சேலை விலை 500 ரூபா தான் இருக்கும். அதை நான் கடையிலேயே போய் எடுத்துக்கிடுவேனே. இவங்க வீட்டுல போய் எதுக்கு 4350 ரூபா கொடுக்கணும்? நம்ம யாரு வம்புக்கும் போறதில்ல, யாரு தும்புக்கும் போறதில்ல. ஆனா வரவளுகெல்லாம் நம்மகிட்ட தான் உரண்டை இழுக்காளுக. சரி, வேற எவ்வளவு ஆட்டு சிக்குதாளான்னு பாப்போம். உட்காந்து கொஞ்ச நேரம் கதையை பேசிட்டு பிறவாட்டி வீட்டுக்கு போவோம்.
ஏங்க சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், இந்தாங்க சாப்பிடுங்க.
என்ன சாம்பார் சோறை கிண்டி கொண்டு வந்திருக்க? பிள்ளை வந்திருக்கான், ஒரு கறியை கறியை செஞ்சிருக்கலாம்ல.
உங்க பிள்ளை என் கையால் சாப்பிடுவானான்னு தெரியல, அதனால தான் சாம்பாரை போட்டு கிண்டுனேன்.
ஏன் சாப்பிட மாட்டாங்க? அதெல்லாம் சாப்பிடுவான், சாப்பாடு அவனுக்கு கொடு.
இல்லை விஜய், இந்தா சாப்பிடு.
எனக்கு ஒன்றும் உங்க சாப்பாடு தேவையில்லை.
பாத்தீங்களாங்க, இதுக்கு தான் நான் சொன்னேன் அவன் சாப்பிடுவானோ இல்லையோன்னு. நீங்கள் என்னமோ அவன் சாப்பிட்டு கிழிக்கிற மாதிரி பேசுதீரு.
விஜய் சாப்பிடு, என்ன அடம்பிடிக்க?
இப்பா இவங்க செஞ்ச வேலைக்கெல்லாம் எனக்கு கோவம் கோவமா வருதுப்பா. இதுல என்ன சாப்பிட வேற செய்யணுமா? எனக்கு சோறு வேண்டாம், ஒண்ணு வேண்டாம்.
சோறு வேண்டான்னு உள்ளே கொண்டு வச்சிரட்டா?
தூக்கிட்டு போங்க.
ஏம்மா நீ இருமா, நான் அவங்ககிட்ட பேசிக்கிட்டுதேன். சோத்தை தூக்கிட்டு போறதுலயே குறியா நிக்கியா. நீ சோத்து தட்டை வச்சுட்டு உள்ள போ, நீ போய் சாப்பிடு, நாங்க சாப்பிட்டுக்கிடுதோம்.
அது எப்படி நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது திட்டத்தை போட்டுட்டீங்கன்னா நான் இங்கேயே தான் இருப்பேன்.
இருந்து தொலை. இங்க பாரு விஜய், சாப்பிடாம இருந்தா எதுவும் சரியாகாது. நீ சாப்பிட்டு வச்சு தெம்பா இரு, அப்பந்தான் நீ நினைச்ச காரியத்தை சாதிக்க முடியும்.
சாப்பாடு வேண்டாம், நான் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுக்கிட்டுதான்ப்பா. இவங்க ஒன்றும் எனக்கு சாப்பாடு தர வேண்டாம்.
பாத்தீங்களாங்க எப்படி பேசுதான்னு? பிள்ளை பிள்ளைன்னு தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடணும்ல, இவன் எப்படியெல்லாம் பேசுதான்னு பாருங்க.
சும்மா அழுது நடிக்காதம்மா. நீ நந்தினிக்கு பண்ண வேலைக்கு உன் மேல நான் செம கொலை வெறியில இருக்கேன். பேசாம போயிரு.
பிள்ளை நல்லா இருக்கணும்னு எந்த தாயும் நினைக்க கூடாதா? எல்லாரும் நினைக்கிற மாதிரி தானே நானும் நினைச்சேன். இந்த பையன் என்னைய தப்பா நினைக்கானே.
நந்தினிகிட்ட போய் இப்படி எல்லாம் பேசியிருக்கீங்களே, அவ மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும். அதை பத்தி கொஞ்சமாட்டும் யோசிச்சு பாத்தீங்களா?
அவளை பத்தி நான் எதுக்குள்ள யோசிக்கணும்? ஒன்றும் இல்லாதவ தானே அவ.
சும்மா ஒன்றும் இல்லாதவ ஒன்றும் இல்லாதவன்னு சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. அவ நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கா, கவர்மெண்ட் வேலைக்கு போவா.
ஆமா, படிச்சு முடிச்சோன்னு அப்படியே கவர்மெண்ட் வேலை வந்துரும் பாரு.
அதெல்லாம் வேலை கிடைக்கும். நந்தினிக்கு நல்லா படிக்கிற பிள்ளை. அவ படிச்சு முடிச்ச உடனே ஏதாவது எக்ஸாம் எழுதுவா, அவளுக்கு வேலை கிடைச்சிரும்.
வேலை கிடைச்சா மட்டும் லட்ச லட்சமாவ சம்பாதிச்சிட போறா?
ஏ அம்மா, இவ்வளவு நாளா நல்லாத்தானே இருந்த, இப்ப ஏன் திடீர்னு பணம் பணம்னு அலையுத?
அதானே, ஏன் இப்படி அலையுதே? நம்மகிட்ட இல்லாத பணமா? எதுக்கு இன்னும் உனக்கு பணம் வேணும் வேணும்னு அலையுதே?
எனக்கு பணம் தேவையில்லை. எனக்கு வந்து அந்த பிள்ளை நல்ல பெரிய குடும்பத்திலேருந்து வரணும், அது மட்டும்தான் வேணும், வேற எதுவும் வேண்டாம். ஏன்னா சம்மந்தி அம்மா என்கிட்ட அப்படி சொல்லிட்டாங்க, நம்ம குடும்பத்துக்கு நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி இடத்துல தானே பொண்ணு பார்க்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை மீறி நான் வந்து ஒரு ஒன்றும் இல்லாத வீட்டில் பொண்ணு எடுத்தேன்னு சொன்னால் சம்மந்தி அம்மா என்ன என்ன நினைப்பாங்க? அதுக்கு தான் பார்க்கேன்.
இப்படி அடுத்தவங்க சொல்லுவாங்கன்னு யோசிச்சு பிள்ளை வாழ்க்கையை கெடுக்க பாக்கியா?
இவனுக்கு அந்த ஒன்றும் இல்லாதவளை கட்டி கொடுத்துட்டு என் பிள்ளை அங்கே வாழ போகிற வீட்டில் கஷ்டப்படணுமா? அவங்க மாமியார் அவட்ட சொல்லி சொல்லி அவளை ஏசுவாங்க, அவளுக்கு ஏதாவது பிரச்சனை கொடுப்பாங்க. அதனால நான்லாம் ஒத்துக்கிட மாட்டேன். நல்ல பெரிய குடும்பத்தில் ஒரு நல்ல பொண்ணை பார்க்கணும். சம்மந்தி அம்மாவும் பொண்ணு பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க பார்த்து சொல்கிற பொண்ணை நான் சரின்னு சொல்லிடுவேன்.
ஓஹோ, அப்பன்னா அவங்க தான் வந்து உன்னை கெடுத்து விட்டுருக்காங்க.
ஏல, சம்மந்தி அம்மாவை பற்றி அப்படியெல்லாம் பேசாத. அவங்க என்னை கெடுத்து விடலை, மூடி கிடந்த என் அறிவு கண்ணை அவங்க தான் திறந்துருக்காங்க.
நல்லா திறந்தாங்க.
சரி ராணி, நீ சாப்பாடை கொடு, விஜய் சாப்பிடுவான். விஜய், அப்பா சொன்னா கேப்பியா கேட்க மாட்டியா?
இப்ப நீங்க சொன்னா நான் கேட்பேன்.
அப்ப சோத்தை வாங்கி சாப்பிடு. நம்மளுக்கு யார் மேல கோவம் இருந்தாலும் சோத்து மேல காட்டக்கூடாது.
சரி கொடுங்க, சாப்பிடுதேன். அதான் சாப்பிடுதேன்னு சொல்லிட்டோம்ல, பிறகு எதுக்கு வாயவே பார்த்துக்கிட்டு இருக்க? நீ உள்ள போ, நான் சாப்பிட்டுக்கிடுதேன்.
எதுக்கு நான் உள்ளே போன பிறகு அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்து எனக்கு எதிராக திட்டம் போடுறதுக்கா? நான் இங்கேயே தான் இருப்பேன், நீங்கள் சாப்பிடுங்க. இந்த ஒத்த ரோசை நெட்டச்சி கூட போனா எங்கே போனான்னு தெரியல. அவங்க வீட்டுக்கு போயிருப்பாளோ? எனக்கு காப்பியை போட்டு மிச்சரை கையில் கொடுத்துட்டு போயிட்டா. நான் ரொம்ப நேரமாக உட்காந்து தின்னுக்கிட்டு இருக்கேன். எப்போ வருவான்னு தெரியல. சரி வரட்டும், போயிட்டு வந்த பிறகு அவளை சோறு பொங்க சொல்லுவோம். அட செல்லத்தாயி,
என்ன மங்கம்மா, என்ன செய்யுதே?
மிச்சர் தின்னுக்கிட்டு இருக்க மாட்டி, உட்காரு. மிச்சர் திங்கியா?
வேண்டாம் வேண்டாம்.
என்ன தூரமாக போற?
பிள்ளைகளும் நாளைக்கு வெளிநாட்டுல இருந்து வராங்க மங்கம்மா. அதான் வீட்டில் மசால் சாமான்லாம் காலி ஆயிட்டு போய் கொஞ்சம் வாங்கி வைப்போமேன்னு போய்கிட்டு இருக்கேன்.
அப்படியா, நாளைக்கு வாராங்களா?
ஆமா ஆமா, இன்னைக்கு விடிய காலமே ஏரோப்ளேன் ஏறிட்டாகலாம், நாளைக்கு வந்துருவாங்க.
சரி சரி, ரொம்ப நாள் ஆச்சுல ரெண்டு பேரையும் பார்த்து. வரட்டும் வரட்டும்.
நேரம் இங்கே தான் வராங்க, பம்பாய்க்கு போலையாம்.
அப்படியாட்டி, இங்கேயே வராங்க?
ஆமாட்டி, அப்படித்தான் என் மவன் சொன்னான்.
வந்த பெரிய வீட்டில் தானே போய் தங்குவாங்க?
நான் அப்படித்தான் சொல்லியிருக்கேன். நம்ம வீடு சரிப்பட்டு வராது, நீ பெரிய வீட்டில் போய் தங்கிக்கோன்னு சொல்லிட்டேன்.
நீயும் அங்கேயே போயிட வேண்டியதானே?
நம்மளுக்கெல்லாம் அதெல்லாம் லாய்க்கப்படாது மங்கம்மா, அவங்களே தங்கட்டும். நம்ம பிள்ளையில போய் சும்மா அப்பப்போ பார்த்துக்கிட வேண்டியதான். அதுக்குன்னு அவங்க கூடலாம் நம்ம இருக்க முடியாது.
அப்போ சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன செய்வாங்க? நீ இருந்தீன்னா அவங்களுக்கு நல்ல வாய்க்கு ருசியாக சாப்பாடு செஞ்சு கொடுப்பல்ல?
செய்ய வேண்டியதான். சாப்பாடு ஏதாவது நல்லது போலது செஞ்சா கொண்டு கொடுத்துக்கிட வேண்டியதான். இல்லைன்னா அவங்க கதையை அவங்க பார்த்துக்கிடட்டும், அவ செய்வா.
கொஞ்ச நாளைக்கு கூட இருந்து அவளுக்கு வேலையெல்லாம் சொல்லிக் கொடு. சமையல்லாம் எப்படி பண்ணணும்னு கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக் கொடு. அவளும் படிச்சுக்கிடட்டும். அதுக்கு பிறகு தனியாக விடு.
அவ சோறு பொங்குற நேரத்துக்கு நான் கூட போயிருந்தேன். போய் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு வாரேன். அதுக்குன்னு நான் அங்கேயே போய் கிடக்கவே மாட்டேன்.
சரி சரி, உன் பிரியத்துக்கு செய்.
சரி மங்கம்மா, நான் போயிட்டு வரேன்னே. கொஞ்சம் வேலை கிடக்கு, போய் கடையில் போய் பொருளெல்லாம் பார்த்து வாங்கணும், வீடெல்லாம் கழுவி விடணும். பிள்ளைகள நேரா பெரிய வீட்டுக்கு போக மாட்டாங்க, நம்ம வீட்டுக்கு தான் முதல்ல வருவாங்க. வந்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு பிறகு சாயந்தரமாக தான் அவங்க வீட்டுக்கு போவாங்க.
அப்படியா டி? சரி, நேரம் ஆயிட்டுன்னு நீ கிளம்பு.
சரி போயிட்டு வரட்டா?
ஆ சரி டி, பார்த்து போயிட்டு வா. ஆ முதல்ல இந்த செல்லத்தாயி எப்படி இருந்தா? சைக்கோ செல்லத்தாயா இருந்தா. போட்டு அந்த சிம்ரன் பிள்ளைய ஸ்கேலை வச்சு என்ன அடி. எம்மா என் மருமவா அந்த பிள்ளை நெட்டச்சி 3 பேரையும் போட்டு அடி அடின்னு அடிக்கல செஞ்சா. வகுப்படுக்கேன் வகுப்படுக்கேன்னு. இப்பந்தான் பரவாயில்ல, மனுஷியா இருக்கா.
என்ன அத்தை பாட்டி தனியாக புலம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு?
வாட்டி வாட்டி இழிச்சவளே வா, இரியே. மிச்சர் திங்கியாட்டி?
வேண்டாம் வேண்டாம், இப்பதான் வீட்டில் காப்பி குடிச்சிட்டு வந்தேன்.
காப்பி குடிச்சிட்டல, 2 மிச்சரை கடிச்சா நல்லா இருக்கும்ல.
வேண்டாம் அத்தை பாட்டி, எனக்கு வயிறு கொஞ்சம் சரியில்லை. மிச்சரை தின்னா ஒரு மாதிரி நெஞ்சுக்குள்ளேயே நிற்கும். வேண்டாம் வேண்டாம்.
சரி, உன் மவள் எங்க? ஆளையே காணும். பார்த்து 2 நாள் ஆயிட்டு. இந்த பக்கமாக தான் காலேஜுக்கு போவா வருவா. 2 நாள் ஆளையே காணுமே.
அவ ஃப்ரெண்டு கூட வெளியே போயிருக்கா. நந்தினி விஜய் கூட வெளியே போயிருக்கா. 2 நாள் அவர் கூட தான் சுத்திக்கிட்டு அலையுதா. அதை அத்தை பாட்டிட்ட சொல்ல முடியாதுல்ல, இவங்களுக்கு விஷயம் ஒன்றும் தெரியாது. தலைவர் கல்யாணத்துக்கு சம்மதிச்சது எதுவுமே தெரியாதுல்ல. அதனால நம்ம அத்தை பாட்டிட்ட இப்போதைக்கு எதுவும் சொல்ல வேண்டாம்.
என்ன டீ தனியாக ஏதோ பேசுகிற மாதிரி இருக்கு?
ஒன்றும் இல்லை அத்தை பாட்டி, நந்தினியை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அவளுக்கு என்ன டீ? அவளுக்கு நல்ல வாழ்க்கை அமையும்.
அதுக்கு தான் அத்தை பாட்டி நானும் கடவுளை வேண்டிக்கிட்டு இருக்கேன். என் பிள்ளை நல்ல இடத்துல கல்யாணம் முடிச்சு நல்ல சந்தோஷமா இருக்கணும். ஒரு நல்ல வேலை கிடைச்சி சொந்த காலில் நிற்கணும். யார் தயவையும் எதிர்பார்க்க கூடாது. என்னையும் அவன் நல்லா பார்த்துக்கிடணும். நான் அவ கூடயே தான் காலம் பூரா இருக்கணும்னு நினைக்கேன். ஆனால் அப்படி முடியுமான்னு தெரியல. கல்யாணம் முடிஞ்சா எப்படியும் மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிருவாள்ல, அதை நினைச்சாதான் கஷ்டமா இருக்கு.
வீட்டோட மாப்பிள்ளையா பாத்திர வேண்டியதானே?
எங்க அத்தை பாட்டி வீட்டோட மாப்பிள்ளையா எப்படி பார்க்க முடியும்? நம்மளுக்கு கொஞ்சம் வசதி இருந்தா பரவாயில்ல. நம்ம கூட்டு வர்ற மாப்பிள்ளைக்கு சோறு கறி போடுறதுக்காவது நம்மளுக்கு உடம்புல தெம்பு வேணும்ல. நம்மளே எங்க தினமும் சோத்துக்கு திண்டாடிட்டு கிடக்கும். வீட்டோட மாப்பிள்ளைய எப்படி பார்க்க முடியும்? பிள்ளை நல்லா இருந்தா போதும். அவளை ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டோம்னா நான் நிம்மதியா கண்ணை மூடிடுவேன்.
ஏன் மட்டும் இப்படியெல்லாம் பேசுதே? உன் பிள்ளை நல்ல வேலைக்கு போவா. நல்லா படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு அதுக்கு பிறகு உன்னையும் வச்சு நல்லா பார்த்துக்கிடுவா. நீ இப்படியெல்லாம் பேசாத. மற்ற பிள்ளைங்க மாதிரி உன் பிள்ளை கிடையாது. உன்னைய நல்லா தாங்கு தாங்குன்னு தாங்குவா.
ஆமா அத்தை பாட்டி, நீங்க சொல்றது என்னமோ உண்மைதான். எல்லாம் நல்லபடியா நடந்தா சரிதான்.
ஏட்டி கொஞ்சோண்டு மிச்சர் தின்னுட்டி.
எனக்கு வேண்டாம் அத்தை பாட்டி, நீங்க தின்னுங்க.
அதுக்கு இல்லட்டி, நான் தின்னுக்கிட்டு இருக்கேன், நீ என்னைய வாய் பார்த்துக்கிட்டே இருக்க. பிறகு எனக்கு வயிறு வலிக்கும்ல, அதான் கொஞ்சம் நீ தின்னுட்டின்னா சரியா போயிரும்ல, அதுக்கு தான் சொல்லுதேன்.
நெட்டம்மா, நீ ஏன் சமைச்ச?
ஆமா ராமு, நான் தான் சமைச்சேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி அவனால சொல்ல முடியும்? வாய் அடைச்சு போயில நிப்பா. மத்தியானம் செஞ்ச வேப்பல சோறு மாதிரி இப்ப என்னத்தை செஞ்சு வச்சிருக்காளோ.
நெட்டம்மா, மீன் குழம்பு டேஸ்ட் அட்டகாசமா இருக்கே.
மொத வாய் அப்படித்தான் இருக்கும். அவ ஏதாவது ஒரு இலைய அரைச்சு ஊத்திருப்பா, தெரியாம திங்கான் மக்கு பைய.
சித்தி, நீங்க சாப்பிடலையா?
எப்ப எனக்கு ஒண்ணும் வேண்டாம்ப்பா, நான் மத்தியானம் தின்னதே போதும்.
மீன் குழம்பு நல்லா அருமையா இருக்கு சித்தி, சாப்பிடுங்க.
பொண்டாட்டி செஞ்சதை கேவலமா இருக்குன்னு சொல்ல தெரியாம இவன் இப்படி சொல்லிக்கிட்டு அலையுதான். நேருக்கு நேரம் சொன்னா என்ன கேவலமா இருக்குன்னு அதெல்லாம் சொல்ல மாட்டானுங்க. பொண்டாட்டி என்ன செஞ்சாலும் திம்பானுங்க.
அத்தை பாட்டி வேப்பலை பிரியாணி மாதிரி இதுவும் செஞ்சிருப்பேன்னு நினச்சிருப்பாங்க. நான் ராமுக்காண்டி நல்லா பார்த்து பார்த்து அருமையாக மீன் குழம்பு வச்சிருக்கேன். இன்னைக்கு மீன் குழம்பு சூப்பராக இருக்கு. அத்தைக்கு தான் சாப்பிட கொடுத்து வைக்கல.
நெட்டம்மா, நீ தினம் இதே மாதிரி சமைச்சு கொடுத்தேன்னு வச்சுக்கோயேன், எனக்கு வேலைக்கு போகவே மனசு வராது. வீட்டிலேயே தான் கிடப்பேன்.
ரெண்டு நாளைக்கு இதே மாதிரி சமைச்சு கொடுத்தாலே நாக்கு தள்ளி செத்துருவேன். எங்க வேலைக்கு போற?
அப்படியா ராமு, இன்னும் கொஞ்சம் மீன் குழம்பு கொண்டு வரட்டா?
சாப்பிட்டுட்டு கேட்க நெட்டம்மா.
சாப்பிட்டுட்டு கேட்க உயிரோட இருக்கணும்ல.
நெட்டம்மா, நீ சாப்பிட்டியா?
கரெக்டா பாயிண்ட பிடிச்சி கேட்கான். இந்த கேள்வியை மத்தியானம் நான் கேட்காம விட்டுட்டனே.
இப்பந்தான் ராமு சாப்பிட்டேன்.
சாப்பிட்டுட்டியா? சரி சரி. மீன் குழம்பு எங்க வைக்க கத்துக்கிட்ட? இவ்வளவு அருமையா வச்சிருக்க.
பொண்டாட்டி விஷத்தை கொடுத்தா கூட அருமையா இருக்குன்னு திம்பான் போல. விளங்காத பையன், என்னத்தை கலந்தாலும் தெரியல.
ராமு, எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் அடித்து கேட்டேன். அவங்க ஒன்று ஒன்றா சொல்ல சொல்ல அதே மாதிரி செஞ்சேன்.
அப்ப மத்தியானம் அந்த விஷ பிரியாணியை செஞ்சு கொடுத்தாலே அதையே உங்க அம்மாட்ட கேட்டு செஞ்சிருப்பாளோ? நாளைக்கு உங்க அம்மா வீட்டுல போய் சத்தம் போடணும்.
நெட்டம்மா, நீ எனக்காண்டி சமைக்க கத்துக்கிட்டியா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனிமே நீ வாழ்க்கை பூரா எனக்கு நல்லா சமைச்சு கொடுப்பேன்னு ஒரு நம்பிக்கை வந்துட்டு.
வாழ்க்கை பூர்வமா இன்னும் 2 நாளைக்கு நீ உயிரோட இருக்கியான்னு பாருல.
சரி ராமு, உங்களுக்காண்டி நான் தினமும் சமைச்சு தருவேன். நீங்கள் நல்லா சாப்பிடுங்க. இனிமே இந்த வீட்டில் சமையல் நான் தான், சரியா? யாரையும் நான் அடுப்பங்கர பக்கம் விடவே மாட்டேன். தினமும் நான் தான் சமையல் பண்ண போகிறேன்.
யாத்தே, ஒரு நாளைக்கு வேப்பல பிரியாணி தின்னது போதாதா? தினம் நான் பட்னியா கடந்து சாவணுமா?
சரி நெட்டம்மா, அப்பனா சித்தியும் ரெஸ்ட் எடுத்துக்கிடட்டும். சமையல் வேலையை நீ பாத்துக்கோ.
இவ சமையல் வேலையை பார்க்க மாட்டா, எனக்கு சங்கூதுற வேலையை தான் பாப்பா.
சரி ராமு, சமையல் வேலை இனிமே எனக்கு என்ன? வீடை கூட்டி பெருக்கிறது, பாத்திரம் கழுவுறது, வாஷிங் மிஷினில் துணியை போடுறது, துணியை கொண்டு காய போடுறது, காஞ்ச துணி எடுத்துகிட்டு வந்து மடித்து வைக்கிறது, வீட்டில் உள்ள ஆட்களுக்கெல்லாம் காப்பி டீ எல்லாம் கொண்டு போய் கொடுக்கறது, இந்த வேலையெல்லாம் வேணால் அத்தை செஞ்சுக்கிடட்டும். அது சும்மா லேசான வேலை தானே, அது அவங்க செஞ்சுக்கிடட்டும். முக்கியமான சமையல் வேலையை நான் பார்த்துக்கிடுதேன்.
இவ செஞ்ச வேலையெல்லாம் நம்ம தலையில கட்டிட்டு இவ சமையல் பண்ணி நம்மள கொல்லலாம்ல பாக்கா.
சித்தி, உங்களுக்கு சம்மதம் தானே?
எத்தை மீன் குழம்பு ஊற்றி கொஞ்சம் சோறு கொண்டு வரட்டா?
வேண்டாம் வேண்டாம், சோறு வேண்டாம். சோறெல்லாம் ஒண்ணு வேண்டாமா, நான் ஏதாவது தெரியாம பேசியிருந்தா மன்னிச்சிரு.
ஏன்த்த இப்படி பயப்படுதிக்கே? நான் என்ன சோத்துல வேப்பலையவா அரைச்சி ஊற்ற போகிறேன்? நல்லா அழகா மீன் குழம்பு வச்சிருக்கேன். ராமு பாருங்க எப்படி ரசிச்சு சாப்பிடுதாருன்னு. நீங்களும் ஒரு வாய் சாப்பிடுங்களேன்.
வேண்டாம்மா வேண்டாம், நான் இன்னைக்கு விரதம், எனக்கு சாப்பாடு வேண்டாம்.
சித்தி, நெட்டமா நல்லா சமைக்க கத்துக்கிட்டா. இனிமே தினம் அவளே சமைக்கேன்னு சொல்லிட்டா. நீங்க மத்த சின்ன சின்ன வேலைகளை பார்த்துக்கோங்க, சரியா? உங்களுக்கும் லேசா இருக்கும்ல. அவ சமையல் வேலையை அவ பார்த்துக்கிடட்டும்.
அதுதானே முக்கியமான வேலையே, அந்த வேலையை செஞ்சில்ல என்னைய கொல்ல பாக்கா.
என்ன சித்தி, ஏதாவது சொன்னீங்களா?
ஒன்னும் சொல்ல பார்க்கலப்பா.
சரி சித்தி, நாளையில இருந்து வேலையை ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி செஞ்சுக்கோங்க, சரியா? உங்க வேலையை இன்னும் அவ செய்வா, அவ வேலையை நீங்க செய்யுங்க.
மத்தியான விஷத்தை கொடுத்து என்னைய கொல்ல பார்த்தா. சொன்னாலும் இந்த பையன் நம்ப மாட்டான். அதுக்கு பிறகு வந்து ஒருத்தியை கூட்டிட்டு வந்து கையை இழுக்கேன் காலை இழுக்கேன்னு என் கையை காலை இடுப்பெல்லாம் உடச்சு விட்டுட்டா. நானே முடியாம படுத்து கிடக்கேன். இவன் என்னடானே என்னைய கூட்டி பெருக்கி அள்ளு தூத்து தொழின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். என்னால எப்படி செய்ய முடியும்? அதெல்லாம் சொன்னா இவங்களுக்கு எங்க புரிய போகுது?
சித்தி கேட்டதுக்கு பதில் சொல்லவே இல்லை. உங்களால அந்த சின்ன சின்ன வேலையை செய்ய முடியுமா? இல்லைன்னா அதுக்கு ஒரு ஆள் போட்டுறட்டா?
என்ன ராமு இப்படி பேசுதீங்க? வீட்டு வேலைக்கு ஆளெல்லாம் போட்டால் அத்தைக்கு பிடிக்காது. எல்லா வேலையும் நம்மளே தான் செய்யணும்னு சொல்லுவாங்க. அதனால அந்த வேலையை அவங்க செய்வாங்க.
அப்படியா? சரி, இனிமே நெட்டமா செஞ்ச வேலையெல்லாம் சித்தி செய்வாங்க. சித்தி செஞ்ச வேலையை நீ செய், சரியா?
எப்ப நான் ஊருக்கு போறேன்ப்பா, எனக்கு ஒரு டிக்கெட் போட்டு விடு.
என்ன சித்தி திடீர்னு ஊருக்கு போறேங்கீங்க?
எனக்கு உங்க சித்தப்பாவை பார்க்கணும் போல இருக்குப்பா, நான் போயிட்டு வரேன். தயவு செஞ்சு என்னைய ஊருக்கு அனுப்பி விடு.
எத்தை போயிட்டு ஒரு நாள்ல வந்துருவீங்கல்ல?
ஒரு நாள்ல வரமாட்டேன் டி, ஒரு வருஷம் கழிச்சு வாரேன்.
ஒரு வருஷம் அங்க போய் எப்படி இருப்பீங்க? சித்தப்பாவே அங்க வீடு பிடிக்கலையா, கடைக்குள்ளேயே தங்கிக்கிட்டுதாரு போல. அதனால அங்க போய் நீங்க கஷ்டப்பட முடியாது. பேசாம இங்கேயே கிடங்க. சித்தப்பா வேணா வர சொல்லுதேன். 2 நாளைக்கு அவரை பார்த்துட்டு அனுப்பி விட்டுருங்க.
என்னது, 2 நாளைக்கு பார்த்துட்டு அனுப்பி விட்டுறணுமா?
2 நாளைக்கு மேலெல்லாம் அந்த மூஞ்ச பார்க்க முடியாது தே. நம்மளுக்கே வீட்டில் ஏகப்பட்ட வேலை கிடக்கு. இதில் அந்த மூஞ்ச எங்கே உட்காந்து பார்க்க? 2 நாளைக்கு பார்த்துட்டு அவரை விரட்டி விடுங்க.
அவ்வளவுதான், என் சோழி முடிஞ்சது.